ராசா வருவாருன்னு.
ஐயோ அப்பா.
ஹலோ ஹலோ,
என்ன ஏத்தத்து பாரு.
சூப்பரா.
ஆ.
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு, ராசா வரவுடனே ரோசா பூ வாடிடுச்சு. மாமே வருவாருன்னு மல்லிகை பூ வாங்கி வச்சு,
வருவாருன்னு மறிக்கொழுந்து வாங்கி வச்சேன்.
மாமே வரவுடனே மல்லிகை பூ வாடிடுச்சு. மாமே வரவுடனே மல்லிகை பூ வாடிடுச்சு. மாமா, உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரியுமா?
ம். சொன்னா தானே தெரியும்.
அது ஏன் கேட்குறீங்க?
ஏன்?
This is my Madhya Pradesh, this is my Uttar Pradesh, this is my Uttar Pradesh.
ஐயோ. Aha. அது சொல்லாத. ம் ம் ம்.
மாமா, நாங்கள் அக்கா தங்கச்சி மொத்தம் 3 பேர் இருக்கோம்.
பேர் என்ன?
எங்கள் பெரிய அக்கா பேர் ரூட்டு பஸ்ஸு, எங்கள் சின்ன அக்கா பேர் டவுன் பஸ்ஸு, என் பேர் தான் மாமா மினி பஸ்ஸு.
ம். ஐயா, எல்லாம் எந்தெந்த ரூட்ல போறீங்க?
எங்கள் பெரிய அக்கா பைபாஸ்லேயே போயிட்டு பைபாஸ்லேயே வந்துடுவா, ரூட்டு பஸ்ஸுன்னு பேர் வச்சிருக்கா.
சரி. ஆஹா.
எங்கள் சின்ன அக்கா எப்பவுமே புளியா மரம் புளியா மரமா நின்று நின்று வருவா, டவுன் பஸ்ஸுன்னு பேர் வச்சிருக்கா.
ஆஹா. சரி.
ஆனால் என் பஸ்ஸு இருக்குது பாரு, மினி பஸ்ஸு, வஞ்சக பத்தது மாமா.
ம். என்ன?
சும்மா சந்து பொந்து சீத்தக்காடு முள்ளுக்காடு சுடுகாடு கரும்பு காடு எல்லாமே அடிச்சு நிரவிட்டு வந்துடும்.
ஐயோ.
எங்கள் பஸ்ஸுக்கெல்லாம் டிக்கெட் எவ்வளோ தெரியுமா?
எவ்வளவு?
வயசு பசங்களாம் வந்து ஏறினா 1.5 ரூபா பஸ்ஸில் தான்.
எதுல? சரி.
வயசான கிழவனா வந்து ஏறினா 5 ரூபா.
எதுக்கு? ஏன் மாட்ட வயசானவங்க?
ஏன்னா வயசு பசங்களாம் ஆர்வ கோளர்லாம் வந்து கபக்குன்னு ஏறி சீக்கிரமா இறங்கிடுறாங்க. ஆனால் வயசான கிழமை அப்படியா வந்து ஏற ஆரம்பிச்சிட்டான்னு வச்சுக்கோ, இந்த வாரம் அகட்டி அகட்டி வந்து ஏற ஆரம்பிச்சிட்டான்னு வச்சுக்கோ, அப்படியே இழுத்து பிடிச்சி தொங்கி ஏறி இறங்க காட்டி விடிஞ்சு போயிருது மாமா.
ஆ. ஐயோ அப்பா.
தண்டி உருவத்தை பார்க்கறேன் நம்மளால என்ன சும்மா சாதாரணப்பட்ட விஷயமா? ஐயர் மலை குன்னாட்ட வர்றேன் பாத்தியா? தண்டி ஆம்பளைலாம் சமாளிக்கிறேன்னா நாங்களாம் பொம்பளையா பிறந்தெல்லாம் ரொம்ப பாவம்.
ஆ.
ஏன் தெரியுமா மாமா, உங்களெல்லாம் பார்த்த உடனே காதல் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஏன்? நீயுமா?
ஆமா.
ஆஹா, சரி, பண்ணு பண்ணு.
வாச கருவேப்பிலையே, ஏ மாமன் பெத்த மல்லிகையே, ஊத குளிர் காத்து ஊசி குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. வாச கருவேப்பிலையே, என் மாமன் பெத்த மல்லிகையே, ஊத குளிர் காத்து ஊசி குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. வாச கருவேப்பிலையே, ஏ அத்தை பெத்த மன்னவனே. நிலவு சேலை கட்டி நடக்குது பெண்ணா, உலக அதிசயத்தில் இப்படி ஒன்னா. நடந்தா தென்மதுரை பாண்டிய போல, பார்த்தது இலசுக்கெல்லாம் நழுவது சேலை. நம்பி கட்ட சேலை அது வேணா விட்டு விடு, கண்ணி உந்தன் சேலை இனி நான் தான் கட்டிக்கடி. எட்டி நெல்லு சாமி நீ தொட்டா ஒட்டிக்குவே, தொட்டி உன்ன போடு உன்னை தோடு பண்ணிக்குவே. இப்போது அம்மாவா நீயானா ஏமாறு இல்லாது வாவா. வாச கருவேப்பிலையே, ஏமாம பெத்த மல்லிகையே. உடம்போ தங்கத்திலே வாச்சது போல, உதடோ முள்முருங்க பூத்தது போல, கருப்பு வயிறத்திலே செஞ்சது தேகம் வந்தது இலசுக்கெல்லாம் நழுவுது மோகம். எந்த பொண்ண கைய நான் இன்னும் தொட்டதில்லை, இன்று மட்டும் கண்ண நம்ம கற்பு கெட்டதில்லை. கற்பு உள்ள ராசா நான் உன்னை வச்சுக்குவேன், கட்டி கொய்யா தாலி உன்னை நல்லா வச்சுக்குவேன். கல்யாணம் கச்சேரி ஊர்கோலம் கையோடு கை சேர்த்து போவோம். வாசை கருவேப்பிலையே, மாமபத்த மல்லிகையே. ஊத குளிர் காத்து ஊச குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. வாசை கருவேப்பிலையே, ஏத்த பத்த மன்னவனே. இன்னைக்கு திணைக்காட்டுக்கு காவலுக்கு போகணும்.
ஆ
நான் வந்திருக்கேன். எனக்கு முன்னாடியே ஒருத்தி வருவாளே, அவளை காணாமே.
காணாம எங்க போயிட்டேன்? ஆ
அப்படியா?
நல்லா நல்லா இருக்கு. ஆ ஆ.
சிம்மினி சிம்மினே உன்கிட்ட சொன்னேனே, மனசாதி பெண்ணுக்கு மணவாளை கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வாரே, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரே. செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே, மனசாதி பெண்ணுக்கு மணமாலை கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வா வா, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாத்தா. கால்களுக்கு காத்திருந்தே கண்ணுங்க ரெண்டும் பூத்திருக்கே, காதலனை காணாதே காரணத்தை நான் அறிவேன். தினசரி நான் பார்க்கும் தாமரை பூவும் திருமுகம் பார்க்காமல் போனதன் பாவம் பூத்தடுக்கும் காத்தடுக்கும் ஓயாது நாளும் கொண்ட மோகம், உன்னை ஓயாது நாளும் கொண்ட மோகம். செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே, மனசாதி பெண்ணுக்கு மணவாள கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வா வா, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாத்தா. நான் விரும்பும் கூந்தல் ஒன்று பூமுடிக்கே வாடுதங்கே, மெல்விரலால் பொட்டு வைக்க நெத்தி ஒன்று வாடுதங்கே. இருவரும் அன்றாடும் சேர்வதை பார்த்து இடைவெளி இல்லாமல் போனது நேத்து. நான் திரும்பி வரும் வரைக்கும் நீரின்றி வாழும் இளநாது உடல் நீரின்றி வாழும் இளநாது. செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே, செவ்வந்தி பெண்ணுக்கு சிங்கார கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வாரே, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரே. தரனா
எங்கள் கலைக்குழுவை பாராட்டி மதிப்புக்கு மரியாதைக்குரிய கல்லுமடை மருதம்பட்டி காலனி சேர்ந்த அண்ணே, மருதம்பட்டி காலனி தானே, மருதம்பட்டி காலனி சேர்ந்த ஜேபி அவர்கள் எங்களுக்கு 200 ரூபாய் கலைக்குழுவை பாராட்டி அன்பு கௌரவப்படுகிறார்கள். அண்ணாவுக்கு எங்களது கலைக்குழுவின் சார்பில் நன்றி நன்றி வணக்கம் என்று கேட்டுக்கொண்டு
எங்க வச்சிருக்கிற?
அடியே உள்ள வச்சிருக்கேன். உங்கள்கிட்ட கொடுப்பேன் நானு.
மறக்காம.
ஹலோ, சிவா ஆடியோ அவர்கள் எனக்காக 10 ரூபா அன்பளிப்பளித்துள்ளார். அன்புக்கு தேவருக்கு நன்றி நன்றி, வணக்கம்.
என்னது? ஓ, அருகம்பாளையம் சிவா ஆடியோ உரிமையாளர் சிவா அவர்கள் இங்கே மிருதங்க வாசிகளுக்கு பச்சையப்பன் அவர்களுக்கு அன்பளிப்பு கௌரவப்படுகிறார்கள். கலைக்குழுவின் சார்பில் நன்றி.
என்ன இவ்வளவு கூர்மையா இருக்கிறது?
ஆமா, என்ன இது மட்டும் கண்ணு நல்லா தெரியுதா?
கல்யாண மாலை கொண்டு வாரே. யாருக்கு?
எல்லாம் நமக்கு தான், நமக்கு தாண்டி.
நமக்கா?
ஆமா.
ஏய், என்னடி சொல்ற?
ஏண்டி? ஏன்?
அது என்ன குங்குமம் மஞ்சளும் தர?
ஆமா, எல்லாம் நமக்கு தான்.
யாருக்கு தர? என்ன எல்லாம் நமக்கு தான் நமக்கு தான். இங்க பாரு, வட்டி சோத்த கூட பங்கு போட்டுருவே, ஆனா கட்டிக்க போற புருஷனை பங்கு கேட்டேன்னு வச்சுக்க, உன்னை எதுல மிதிப்பேனே தெரியாது.
ஏன்? புருஷனை யாரையும் பங்கு கேட்டா? இன்னைக்கெல்லாம் யாரும் புருஷனை பங்கு போடாம இருக்கிறா? ஆமா, யாரு வேணா போட்டுக்கிறாங்க.
யார் வேணாலும் போட்டுக்கிறாங்க, யார் வேணாலும் போடட்டும். ஆனா நான் போடுறதுக்கு முன்னாடி நீ போட்டுறாதடி அத்தா.
சத்தியமா சொல்றேன்டி, நீ போடும் போது எப்படி போடுறான்னு பாப்பேன்.
பாத்துக்கிட்டே போடுறியா?
சரியில்லைன்னா நான் போட மாட்டேன்.
உன்னை நான் போடும் போது கூப்பிட்டு விடுறேன், நீ வந்து பாத்துட்டு அப்புறமா நீ யோசி.
அம்மா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
நீ பொம்பளை புள்ள தானே? நீ வயசு இல்ல, நீ வயசுக்கு வந்துட்டியா?
ஆமா, உனக்கு என்ன சந்தேகமா இருக்கா? ஏய், ஏண்டி அப்படி கேக்குற?
நாங்க எப்படி
ஆமா, நான்ல வந்துட்டேன்.
வந்துட்டியா வரலையா? வந்துட்டியா?
ம்.
நீயா வந்தியா? உன்னை வர வச்சாங்களா?
ஏய், என்னடி இப்படி எல்லாம் பேசுற?
அடியே.
அதெல்லாம் தானா வரும்.
இல்லடி, நானும் வயசுக்கு வந்துட்டேன்.
ஆ. நீ வந்துட்டியா?
ஆமாடி.
நிஜமாவா?
சுடுகாட்டுல மண்டை ஓட்டுல வயசுக்கு வந்தேன்.
மண்டை ஓட்டலையா?
ஆமாடி.
எப்படி நீ?
வயசுக்கு வந்தோடனே கீழே குமிச்சு பாக்குறேன், மண்டை ஓடு ஆண் இருக்குது.
ஆ. ஐயையே.
வயசுக்கு வந்த நட்சத்திரம் தெரியலடி.
அப்புறம்
என் ஜாதகத்துல நான் 500 புருஷன் கட்டு ஒன்று இருக்குது.
என்னது?
ஆமாடி.
500 புருஷனா?
அப்புறம் கொண்டு ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்து பார்க்கும்போது நீங்கெல்லாம் வந்து 5000 ஒன்னா வரும். ஆமா, நான் கூட ஜாதகம் பார்க்க போனாடி, அந்த ஜோசிக்காரர் என் ஜாதகத்தை பார்த்து சொல்றாரு, நீ வயசுக்கு வந்த நேரம் சரியில்லைம்மா, உன் நட்சத்திர பிரகாரம் ஜாதகத்தை பார்க்க போனா உனக்கு 48 நாளைக்கு நாகதோஷம் இருக்குதுமான்னு சொன்னாரு.
ஆ என்னன்னு? சரி. ஆ சரி.
நாகதோஷத்துக்கு என்னங்க பண்றதுன்னு கேட்டேங்க.
ம்
புத்துக்கு பால் ஊற்றி சரியா போயின்னு சொன்னாரு.
ஊத்துனியா?
நானும் 47 நாளா கொண்டே பாலை ஊத்திட்டேன்டி.
சரி.
ஒரே ஒரு நாள் பால் கிடைக்காம எருக்கலாம் பாலை கொண்டே ஊத்திட்டேன்.
ஐயோ
புத்துல இருந்த பாம்பு செத்து போச்சு. ஊரு ஊரா அலையிறேன், புத்தும் கிடைக்க மாட்டேங்குது, பாம்பும் கிடைக்க மாட்டேங்குது.
ஐயோ, ஏண்டி புத்து இல்லைன்னு சொல்ற பாரு நீ.
எங்க ஊர்ல புத்து இருக்குது.
பாம்பு கிடைக்கலன்னு வேணா சொல்லு, ஆனா புத்து இல்லைன்னு சொல்லலாமா பொம்பளை பிள்ளை?
இல்லடி இல்லடி, புத்து இருக்குது.
ஆ
எங்க ஊர்ல இருக்கிற புத்தெல்லாம் பெருக்கா புத்தா இருக்குது.
என்ன சொல்ற?
உங்க ஊர் பார்க்க புத்து நல்லா இருக்குமா?
ஏய், அப்ப நீ புத்தும் பாம்பும் தேடுற.
இருந்தா ஒரு புத்து 4 புத்துங்க தள்ளி விடு.
இது என்ன ஓசியில கொடுக்கறதா?
இல்லடி, ஓசி இல்லடி.
இல்லடி, இது என்ன ஓசியில கொடுக்கறதா இல்ல இரவு பொருளா?
காசு வாங்கிக்க, காசு வாங்கிக்க.
எதையும் கொடுக்க முடியாதுடி,
நீ சும்மா அனுப்பு, காசு வாங்கிக்க.
அது தனியா வராதுடி.
வராதா?
ஆமா, அது தனியா எப்படி வரும்?
யார் சொன்னது? நீ சும்மா நீ சொல்லி மாட்டி விட்டுரு.
ஐயய்ய, என்ன இந்த பொம்பளைக்கு விவரமே புரியல. புத்து எப்படி தனியா வரும்?
புத்து தனியா வராடி.
பாம்பு வேணா வரும்படி, புத்து வராதுடி.
புத்து வச்சிருக்க ஆள் தனியா வர சொல்லு.
சண்டாளி அம்மா வர்றாங்க. ஆமா, காட்டுக்கு போகணும், காவலை பார்க்கணும்.
அம்மா வர பாப்பமா காட்டுக்க. சிவாவா? சரி, ரெண்டு பேத்துக்குமே அவர் வந்து பொம்பளை கண்ணில் பார்த்தா தான் அன்பளிப்பு கொடுப்பாரு. அருகமலையை மைச்சல்
இவ்வளவு நேரம் யோசிச்சாரு. ஆத்தாடி.
மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருகமலையம் மைச்செக் உரிமையாளர் சிவா அவர்கள் எங்கள் இருவருக்காகவும் அன்பளிப்பு கௌரவப்படுகிறார்கள். கலை குழுவின் சார்பில் நன்றி
நன்றி நன்றி, மனமார்ந்த நன்றி. சரி அடியே, அம்மா வர்றாங்க. வரும்போது உன் சேட்டையெல்லாம் பத்திரமா வச்சுக்கோ, அப்புறமா கொடு, சரியா?
சரி சரி.
வர்றாங்க பாரு.
அம்மா.